ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக பாக்கிய விதாதாவிலிருந்து மூத்த ராஜயோகிகள், மூத்த ராஜயோகினிகள், ஆதிரத்தினங்கள் ஒவ்வொரு நாளும் சரி இந்த பாக்கிய விதாதா மூலமாக தன்னுடைய அனுபவத்தினை பிரம்மா பாபா, சிவபாபா, மம்மா அவர்களிடம் பெற்ற அனுபவத்தினை இந்த பாக்கிய விதாதா மூலமாக நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய மகானாத்மா பஞ்சாபிலிருந்து பிரோஸ்பூர் அந்த சிட்டிலிருந்து பிரம்மா குமாரி திருப்தா சகோதரி, பெயர் என்ன? திருப்தா சகோதரி தன்னுடைய அனுபவத்தினை இப்பொழுது இன்று நம்மிடம் பகிர்ந்து கொள்ள போகின்றார். திருப்தா சகோதரி, பஞ்சாப் பிரோஸ்பூர் அந்த சிட்டிலிருந்து. நான் இளமை காலத்திலிருந்தே ஸ்ரீ கிருஷ்ணனுடைய பக்தி செய்து வந்தேன் அப்படின்று ஆரம்பிக்கின்றார். ஸ்ரீ கிருஷ்ணனுடைய காட்சி எனக்கு நாள்தோறும் கிடைக்கும். ஸ்ரீ கிருஷ்ணனோடு அவரோடு நேரடியாகவே பேச்சுவார்த்தையும் நடக்கும். அது மட்டுமா, கூட கூடவே வெள்ளை ஒளியும் தென்படும். அதாவது நட்சத்திரங்களுக்கு மத்தியில் விளையாடி கொண்டிருந்தேன். அந்த வெள்ளை ஒளியும் நான் ஒளியை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். இன்னொரு அழகான அனுபவத்தினை நம்மிடம் பகிர்ந்து கொள்ளப் போகின்றார். எனக்கு தனிமை மிகவும் பிடித்தமானதாக இருக்கும். ஒரு நாள் தனிமையில் இருந்தேன் நான். அப்போ ஸ்ரீ கிருஷ்ணனை நினைவு செய்து கொண்டே இருந்தேன். திடீரென்று எனக்கு வெள்ளை ஆடை அணிந்தவனுடைய காட்சி கிடைத்தது. எனக்கு அருகில் வந்து, மகளே, சர்வ தர்மான் பரித்யஜ்ய அப்படின்றார். அதாவது அனைத்து மத நம்பிக்கைகளையும் தியாகம் செய், சர்வ தர்மான் பரித்யஜ்ய அப்படின்று அந்த வெள்ளை உடையில் இருக்கக்கூடியவர் சொன்னார்.
பிறகு அனைவரையும் விடுத்து என்னை நினைவு செய்ய அப்படின்னு சொன்னார். இதற்குள் மிக அழகான தங்க வெள்ளை ஒளி எனக்கு தென்பட்டது. அதன் கூடவே ஸ்ரீ கிருஷ்ணனுடைய காட்சியும் எனக்கு கிடைத்தது அப்படின்று பிரம்மகுமாரி திருப்தா சகோதரி நம்மிடம் அழகான அனுபவத்தினை சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அப்போ அந்த ஸ்ரீ கிருஷ்ணனுடைய காட்சி எனக்கு கிடைத்தது. ஆனால் எனக்கோ என் முன்னால் வந்த அந்த வெள்ளை ஆடை அணிந்தவர் யார், நான் ஒருபொழுது இவரை பார்த்ததே இல்லை என எனக்கு மிகுந்த ஆச்சரியமாக இருந்தது அப்படின்று தன்னுடைய அனுபவத்தினை சொல்லிக் கொண்டே இருக்கின்றார். அடுத்ததாக இன்னொரு அனுபவத்தினை நம்மிடம் பகிர்ந்து கொள்ளப் போகின்றார். நான் தினமும் மாலை சரியாக 4 மணிக்கு ஸ்ரீ கிருஷ்ணன் வருவார் அப்படின்று நான் தபஸ்யாவில் அமர்ந்து விடுவேன். ஆனால் ஸ்ரீ கிருஷ்ணனுக்கு பதிலாக வெள்ளை உடை அணிந்தவர் என் முன்னால் வந்தார். அந்த காட்சியிலே என்னிடம், மகளே நீங்கள் யார் என முதலில் கேட்டார். அப்போ நான் அமைதியாக இருந்தேன். பாபா, நீங்கள் உடல் அல்ல, நீங்கள் ஒரு சுத்த ஆத்மா ஆவீர்கள். ஆத்மா அமரமானது, அழியாது என்று கூறினார். இந்த விதமாக பாபா மணிக்கணக்காக எனக்கு படிப்பிப்பார். பிறகு நான் எழுந்து அதனை நோட்டில் எழுதி கொள்வேன். இது போன்ற படிப்பு நான் ஒருபொழுதும் படித்ததே இல்லை அப்படின்று எனக்கு தோன்றியது. நான் இழந்துவிட்ட அந்த பாக்கியம் கிடைத்து விட்டது போன்ற எனக்கு அனுபவம் ஆனது அப்படின்று பிரம்மகுமாரி திருப்தா சகோதரி பஞ்சாபினுடைய அந்த பெரோஸ்பூர் அந்த சிட்டிலிருந்து நம்மிடம் பகிர்ந்து கொண்டிருக்கின்றார். எப்படி ஆசிரியர் தினமும் படிப்பிக்க வருவார், அதே போன்று நான் நேரத்திற்கு சென்று கண்கள் மூடி அமர்ந்து கொள்வேன். அடுத்த நாள் பாபா கேட்டார். என்ன கேட்டார்? மகளே, உங்களுடைய தந்தை யார்? எனக்கு அடுத்த பாடம் நடத்தினார். இந்த விதமாக பாபா எனக்கு தினமும் படிப்பிக்க வருவார். அப்போ நான் தபஸ்யாவிலிருந்து, தபஸ்யானா தபம் செய்யக்கூடிய நிலை, அந்த தபஸ்யாவிலிருந்து எழுந்த பொழுது என்னுடைய சிறிய சகோதரி ஷர்மிடா, என்ன நீ ஆத்மா பரமாத்மா என சொல்கின்றாய் அப்படி என்று கேட்டார்.
ஏனென்றால் அவள் என் அருகில் தான் அமர்ந்திருந்தாள். அதாவது சின்னவளாக இருந்ததால் ஒன்று புரிந்து கொள்ள முடியாமல் அவள் இருந்தாள், என்னுடைய சகோதரி. அப்பொழுது பாபா கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடத்தை நான் டைரியில் எழுதி கொள்வேன். முழுதாக ஒரு வாரம் பாபா எனக்கு படிப்பித்தார். அது மட்டும் இல்லாமல் பாபா கற்றுக் கொடுத்ததனுடைய ஆதாரத்தில் நான் கவிதை பாட்டாக எழுதி கொள்வேன். அந்த கடைசி பாடத்தில் பாபா, மகளே, யோகா செய்வதால் அனைத்து வெற்றிகளும் கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். அதனை நான் கவிதையாக கீழ்கண்டவாறு நான் எழுதினேன். அந்த கவிதையை பற்றி பார்க்கலாமா? யோகா செய்யுங்கள் அனைத்து தேவி தேவர்களே, யோகா செய்யுங்கள் அனைத்து தேவி தேவர்களே, யோகா இல்லாமல் பலன் இல்லை, யோகா இல்லாமல் பலன் இல்லை. பாபா தினமும் அமிர்த வேளையில் வந்து முரளி சொல்வார். பாபா தினமும் அமிர்த வேளையில் வந்து முரளி சொல்வார் அப்படின்ற கவிதையாக எழுதினேன். இப்படியாக போய்கொண்டிருக்கக்கூடிய வேலையில தினமும் அமிர்த வேளையில் வந்து பாபா முரளி சொல்ல ஆரம்பித்தார். அதாவது இரவு 2 மணிக்கு பாபா என்னை எழுப்பி விடுவார். பிறகு வாணி, அதாவது முரளி கூறி சென்று விடுவார். இப்படியாக இரவு பகலாக அந்த நட்சத்திரங்களுடைய ஒளிதான் தெரிந்து கொண்டிருந்தது. அப்போ நான் முழு நாள் அந்த இறை பரவசத்தில் இருந்தேன். அப்போ என்னுடைய லௌகிக குடும்பத்தினரும் என்னை தேவியாக பாவித்து பூ போட்டு பூஜை செய்தார்கள் எனக்கு. ஆனால் எங்கள் வீட்டில் கடுமையான கட்டுப்பாடினால் வெளி எங்கு விடமாட்டார்கள். அதாவது பிரம்மகுமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயம் பற்றி ஒன்றும் தெரியாது. அப்போ ஸ்ரீ ஹர் கோவிந்தபூருக்கு தீதி சந்திரமணி அவர்கள் வந்திருந்தார்கள். அதாவது பிரம்மகுமாரிகள் பெயரால் பிரசித்தி பெற்ற ஒரு தேவி வந்திருக்கின்றார் என எல்லோரும் பேசிக்கொண்டார்கள். அப்போ நான் கேள்விப்பட்டதும் அந்த தேவியை பார்க்க என் மனம் துடித்தது.
ஒரு நாள் யாருக்கு தெரியாமல் என் நண்பிகளோடு, என்னுடைய தோழிகளோடு சந்திரமணி தாதியிடம் வந்து சேர்ந்து விட்டேன். அப்போ தீதி ஒரு சிறிய அறையில் அமர்ந்திருந்தார். அந்த சிறிய அறையில திருமூர்த்தியினுடைய பெரிய படம் மாட்டப்பட்டிருந்தது. நான் சென்ற உடனே தீதியிடம் இவர் யார் அப்படின்னு கேட்டுக்கொண்டேன். ஏன் இவரை பற்றி கேட்கின்றீர்கள் என சந்திரமணி தீதி என்னிடம் கேட்டார். இவர்தான் எனக்கு தினமும் கற்பிக்க வருகின்றார் அப்படின்னு சொன்னேன். பிறகு சந்திரமணி தீதி அவர்கள் இந்த படத்தினை காட்டி, இவர் பிரம்மா, இவர் விஷ்ணு, இவர் சங்கர் அப்படி என்று இவர்களுடைய செயல்பாடுகள் என எனக்கு தெளிவாக புரிய வைத்தார் திருமூர்த்தி மூலமாக. அதற்கு நான், தீதி அவர்களே, நான் தினமும் இவருடைய காட்சியை நான் காண்பிக்கின்றேன். இதை கேட்டு தீதி அவர்கள் என்னை மிகுந்த அன்பு காட்டினார்கள். அது மட்டுமா, எனக்கு டோலியும் ஊட்டினார்கள். அட, எப்படி பாபா வருகின்றார் என கூறினால் நன்றாக இருக்குமே என சந்திரமணி தீதி என்னிடம் சொன்னார். அப்போ தினமும் வந்து முரளி கூறுகின்றார், அவைகளை தினமும் நான் எழுதி கொள்கின்றேன் அப்படின்னு சொன்னேன். நல்லது அப்படின்னு சொன்னார். அப்போ முரளி தினமும் எழுதுகின்றீர்களா, அவைகளை எனக்கு அனுப்புங்கள் அப்படின்னு கேட்டார் என்னிடம். அப்போ பாபா சொன்ன முரளியை நான் எழுதி ஆசிரமத்திற்கு தீதி சந்திரமணி தீதிக்கு அனுப்பினேன். அந்த முரளிகளை பார்த்துவிட்டு தீதி அவர்கள், இவரோ மிகவும் பக்காவான, அதாவது சதோபிரதான ஆத்மா, இப்பொழுது என்னுடைய ஈடுபாடு நாளுக்கு நாள் அதிகமாகி கொண்டே சென்றது. இதனை பார்த்து என்னுடைய வீட்டில் உள்ளவர்கள் எனக்கு செய்யும் பூஜை போன்றவைகளை விட்டு விட்டார்கள். காரணம், இவள் பிரம்மகுமாரி எதுவும் ஆகிவிடக் கூடாதே என்பதே அவர்களுடைய கவலையா ஆகிவிட்டது அப்படி என்று பிரம்மகுமாரி திருப்தா சகோதரி அவர்கள் நம்மிடம் அனுபவத்தினை சொல்லிக் கொண்டு இருக்கின்றார். அடுத்ததாக இன்னொரு அனுபவத்தை நம்மிடம் பகிர்ந்து கொள்ளப் போகின்றார். இப்படியாக போய்கொண்டிருக்கக்கூடிய வேலையில என்னுடைய வீட்டில் உள்ளவர்கள் நான் பக்தி செய்வதையும் தடுத்து விட்டார்கள். அதாவது இந்த தபஸ்யா தவத்தில் அமரவும் விடுவதில்லை.
ஆனால் என்னுடைய ஈடுபாடு நாளுக்கு நாள் அதிகமாகி கொண்டே சென்றது. நான் மிகவும் திருப்தியாகவும் நான் மிகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தேன். ஏனென்றால் நான் அனைத்து நியமங்களையும் முழுமையாக கடைபிடித்தேன். என்னுடைய வீட்டில் வியாழக்கிழமைகளில் பாபாவிற்கு போக் கூட வைப்பேன் பிரசாதம். அப்போ சென்ட்ரல் போக் வைப்பவர்களுக்கு என்ன அனுபவம் ஆகின்றதோ அதே அனுபவம் எனக்கும் ஆனது. அப்போ நான் கடவுளுடைய அன்பில் பரவசமாக இருந்து கொண்டிருந்து அப்படின்னு அழகான அனுபவத்தினை நம்மிடம் பகிர்ந்து கொண்டிருக்கின்றார். இப்படியாக போய்கொண்டிருக்கக்கூடிய வேலையில இதையெல்லாம் பார்த்து என்னுடைய லௌகிக சகோதரர்களும் என்னுடைய தாய் என்னுடைய தந்தையும் எனக்கு அந்த பஜாரினுடைய சந்தையில் இருக்கக்கூடிய இனிப்பு வகைகள் மற்றும் வெங்காயம் பூண்டு சாப்பிட வைக்க முழு முயற்சி செய்தார்கள். நம்முடைய எக்கியத்துல வந்து பூண்டு வெங்காயம் வெளியில் இருக்கக்கூடிய அந்த இனிப்பு வகையில சாப்பிடக்கூடாது அப்படின்னு நியமம் இருக்கிறது. ஆனால் நான் என்னுடைய தாரணாவில் திடமாக இருந்தேன். ஆனால் ஆசிரமத்தோடு எந்த தொடர்பும் வைக்கக்கூடாது என்பதற்காக என்னுடைய சகோதரர்கள் அதிக முயற்சி செய்தார்கள். ஆனால் அவர்களுடைய ஒன்றையும் ஒத்துக்கொள்ளவில்லை. அடுத்த நாள் என்ன பிரச்சனைகள் வரும் என்பதனை Baba முதல் நாளே இரவு எனக்கு கூறி, மகளே, நீ இப்படி பதிலளிக்க வேண்டும் அவர்களுக்கு. இவைகள் அனைத்தும் காகித சிங்கங்கள். ஆனால் நீ யார் தெரியுமா? சிம்ம வாகினி. இவர்கள் சும்மா உங்களை பயமுறுத்துகின்றார்கள் அப்படின்னு சொன்னார். ஆனால் நீங்கள் பயப்படக்கூடாது அப்படி என்று எனக்கு புரிய வைத்து விடுவார். அடுத்த நாள் என்னுடைய லௌகிக அம்மாவிற்கு என் மூலம் தேவியினுடைய காட்சி கிடைத்ததும் என்னுடைய அம்மா கண்டிப்பாக இவள் உண்மையிலேயே தேவிதான் அப்படின்னு சொல்லிவிட்டார்கள் அவர்களிடம். அவர்கள் என்னிடம், என்னை மன்னித்து விடு, நான் இனி எதுவும் சொல்ல மாட்டேன், ஆனால் நீ ஆசிரமத்திற்கு போகக்கூடாது அப்படின்று என்னுடைய தாய் சொல்லிவிட்டார். இப்படியாக போய்கொண்டிருக்கக்கூடிய வேலையில ஒரு முறை ஸ்ரீ ஹர் கோவிந்தபூருக்கு தீதி சந்திரமணியுடன், அதாவது கான்பூரிலிருந்து வக்கீல்களுடைய பார்ட்டி வந்திருந்தது. எனக்கு அது தெரிய வந்த பொழுது அங்கு செல்வதற்காக நான் யோசித்துக் கொண்டிருந்தேன், எப்படி போக வேண்டும் அப்படி என்று.
அப்போ வீட்டில் உள்ளவர்கள் எல்லா புறமும் காவல் வைத்திருந்தார்கள் எனக்கு. அந்த மெயின் கேட்டிற்குள் அம்மா அமர்ந்திருந்தார்கள். என்னுடைய அப்பாவோ யாரோ ஒருவருடன் மும்முரமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்போ திடீரென்று என்னுடைய அம்மாவுடைய கண்கள் மூடிக்கொண்டன. அப்ப நான் என்ன செய்ய தெரியுமா? நான் உடனடியாக மேலிருந்து கீழிறங்கி சென்டருக்கு போய் சேர்ந்து விட்டேன். அப்போ சந்திரமணி தீதியுடன் முழு பார்ட்டியுடனும் கலந்து பேசிய பிறகு திரும்பியும் வந்து விட்டேன். அப்ப என்னுடைய வீட்டில் உள்ளவர்கள் என்னிடம் சென்டருக்கு போய் சென்று வருகிறார் அப்படின்னு கேட்டார்கள். அதற்கு நான் சொன்னேன், நீங்கள் தான் சென்டருக்கு அனுப்புவதில்லையே, நான் பக்கத்தில் உள்ள என்னுடைய தோழின் வீட்டிற்கு அவளை பார்க்க போயிருந்தேன் அப்படின்னு சொல்லிவிட்டேன். இப்படியாக தன்னுடைய அனுபவத்தினை பஞ்சாபிலிருந்து நம்முடைய ஆன்மீக சகோதரி திருப்தா அவர்கள் அழகாக அனுபவத்தினை சொல்லிக் கொண்டு வருகின்றார்கள். இப்படியாக போய்கொண்டிருக்கக்கூடிய வேலையில மதுபனிற்கு பார்ட்டி செல்ல போகின்றது என எனக்கு தெரிய வந்தது. அப்போ நான் என் லௌகிக அம்மாவிடம் நான் மதுபன் போக வேண்டும் அப்படின்னு சொன்னேன். அதற்கு அம்மா சொன்னார், உன் அப்பா இந்த நகரத்தில் இருக்கக்கூடிய சென்டருக்கே உன்னை அனுப்புவதில்லை, எப்படி மதுபன் செல்ல எங்கே அனுமதிக்க போகின்றார், நீ எப்படி மதுபன் போக முடியும் அப்படின்னு கேள்வி கேட்டார் என்னிடம். இப்படியாக அன்றைய நாள் முழுவதும் இரவு முழுவதும் நான் யோகா செய்தேன். அமிர்த வேளையில் Baba வந்தார். மகளே, நீங்கள் உங்கள் ஏற்பாடுகளை செய்து வையுங்கள், நீங்கள் கண்டிப்பாக மதுபன் செல்வீர்கள். உங்கள் அம்மா மூலமாகவே சோதனைகள் வந்தன, அப்போ அவரே உங்களுக்கு உதவி செய்வார் அப்படின்னு சொன்னார். அப்போ காலையில் நான் அமைதியாக அமர்ந்திருந்தேன். அப்போ அம்மா என்னிடம் வந்து, ஏன் நீ கவலையா இருக்கின்றாய் அப்படின்னு என்னிடம் கேட்டார். அப்போ பஞ்சாபில் இருக்கக்கூடிய அமிர்தசரஸில் உறவினர்களிடம் செல்வதற்காக நான் உன் அப்பாவிடம் உனக்காக அனுமதி வாங்கிக் கொள்வேன் அப்படின்னு சொன்னார். அம்மா அப்பாவிடம் அனுமதி பெற்றார். மதுபன் சென்று வர எனக்கு பணம் தந்துவிட்டு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், நான் அனைத்தையும் பார்த்து கொள்வேன் அப்படின்ட்டு சொன்னார்.
அப்போ நான் அந்த அமிர்தரஸ் பஞ்சாப் சென்று சந்திரமணி தீதியை சந்தித்து நானும் மதுபன் வருவேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ சந்திரமணி தீதிக்கும் ரொம்ப மிகவும் ஆச்சரியமாக போய்விட்டது. உங்களுக்கு எப்படி அனுமதி கிடைத்தது அப்படின்று என்னிடம் கேள்வி கேட்டார். மகளே, நீங்கள் மறைமுகமாக திருப்த ஆவீர்கள் அப்படின்ட்டு சொன்னார். எவ்வளவு அழகான ஒரு அனுபவம் பாருங்கள், அந்த அனுபவம் பாருங்கள். அப்போ நான் சந்திரமணி தீதியோடு மதுபன் வந்து சேர்ந்து விட்டேன். இங்கு வந்து சேர்ந்த உடனே எனக்காக தான் கடவுள் வந்திருக்கின்றார் அப்படின்று எனக்கு தோன்றியது. அந்த பார்ட்டியோடு நான் பாபாவை சந்திக்கும் முறை எனக்கு வந்தது. அப்போ நான் பாபா முன் சென்றேன். அப்படி என்றால் எனக்கு ஒளியே ஒளியாக தெரிந்தது. எனக்குள்ள அந்த கரண்ட் சக்தி வந்து விட்டது போல நான் பாபாவுடைய மடிக்கு சென்று விட்டேன். பிறகு பாபா, மகளே, நீங்கள் சூரிய வம்சத்து குலத்தில், அதாவது ஸ்ரீ கிருஷ்ணனோடு மிக நெருங்கிய சம்பந்தத்தில் வரக்கூடிய ஆத்மா ஆவீர்கள் அப்படின்று எனக்கு சொன்னார். மகளே, நீங்கள் டீச்சர் ஆசிரியர் ஆக வேண்டும் அப்படின்றார். அதற்கு சந்திரமணி தீதி சொன்னார், பாபா இவருக்கு மிகுந்த பந்தனங்கள் உள்ளது அப்படின்ட்டு சொன்னார். அதற்கு பாபா இப்படி சொன்னார், மகளே, நீங்கள் மறைமுகமான திருப்தா, இப்பொழுது உங்கள் அனைத்து பந்தனங்களும் முடிவடைந்து விடும். நீங்கள் ஒரு மரியாதைக்குரிய ஆசிரியை ஆகி தந்தையினுடைய பெயர் புகழ்வாங்க செய்ய வேண்டும். பிறகு பாபா என் கையை பிடித்து கொண்டு பாண்டவ பவனை காட்டிய பிறகு அந்த தோட்டத்திற்கு அழைத்து சென்றார். பாபா என்னிடம், மகளே, திராட்சை கொடிக்கு கீழே வேறு எந்த செடியும் வராது. ஏனென்றால் திராட்சை அதிக சக்தியை உறிஞ்சிவிடும். அதனால் உங்கள் துணைவன் சுயம் கடவுள் உங்களை யாரும் எதுவும் செய்துவிட முடியாது. உங்கள் அனைத்து பந்தனங்களும் முடிந்து போய்விட்டன அப்படின்று எனக்கு சொன்னார். பாருங்கள், பாபாவுடைய அதிசயம் என்னவென்றால், நான் மதுபனிலிருந்து வீட்டுக்கு சென்ற பொழுது என்னை யாரும் எதுவும் சொல்லவில்லை. எந்த சகோதரர் என்னை மிகவும் திட்டுவாரோ அவரும் கூட என்னை எதுவும் சொல்லவில்லை. அப்போ மதுபனுடைய பரிசு, மதுபனுடைய டோலி சகோதரர்களுக்கு கொடுத்தேன்.
பிறகு நான் சாட்சாத் கடவுளுடைய கர்ம பூமியை பார்த்து வந்திருக்கின்றேன். நான் சாட்சாத் கடவுளை சந்தித்து வந்திருக்கின்றேன். நான் மிகுந்த சௌபாகியசாலி என மதுபன் பூமியை பற்றி விளக்கினேன். அப்போ யாரும் எதுவும் சொல்லவில்லை. இப்படியாக சிறிது சிறிதாக என் பந்தனங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டன. பிறகு நான் 15 நாள் அல்லது ஒரு மாதம் இல்லை 2 மாதம் ஆசிரமத்தில் இருக்க ஆரம்பித்தேன். பிறகு ஒரு நாள் நான் முழுமையாக பந்தன் முக்தாகி விட்டேன். எவ்வளவு அழகா தன்னுடைய அனுபவத்தினை திருப்தா சகோதரி பஞ்சாப்ல இருந்து அந்த அழகான அனுபவத்தினை நம்மிடம் இவ்வளவு நேரமாக அற்புதமாக நம்மிடம் அலௌகிக கதையை சொல்லி எப்படி சிவபாபா அமிர்த வேளையில் அவருக்கு முரளி பாயிண்ட் சொல்லி ஒரு அழகான ஒரு குழந்தை உருவாக்கிறார் பாருங்கள், அழகான டீச்சரை உருவாக்கிறார் பாருங்கள். என்ன அனுபவம் இது! பார்க்கலாம் நாளைக்கு விசேஷமான ஆத்மாவை பற்றி. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக பாக்கிய விதாதாவிலிருந்து மூத்த ராஜயோகிகள், மூத்த ராஜயோகினிகள், ஆதிரத்தினங்கள் ஒவ்வொரு நாளும் சரி இந்த பாக்கிய விதாதா மூலமாக தன்னுடைய அனுபவத்தினை பிரம்மா பாபா, சிவபாபா, மம்மா அவர்களிடம் பெற்ற அனுபவத்தினை இந்த பாக்கிய விதாதா மூலமாக நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய மகானாத்மா பஞ்சாபிலிருந்து பிரோஸ்பூர் அந்த சிட்டிலிருந்து பிரம்மா குமாரி திருப்தா சகோதரி, பேர் என்ன? திருப்தா சகோதரி தன்னுடைய அனுபவத்தினை இப்பொழுது இன்று நம்மிடம் பகிர்ந்து கொள்ள போகின்றார். திருப்தா சகோதரி, பஞ்சாப் பிரோஸ்பூர் அந்த சிட்டிலிருந்து. நான் இளமை காலத்திலிருந்தே ஸ்ரீ கிருஷ்ணனுடைய பக்தி செய்து வந்தேன் அப்படின்று ஆரம்பிக்கின்றார். ஸ்ரீ கிருஷ்ணனுடைய காட்சி எனக்கு நாள்தோறும் கிடைக்கும்.
ஸ்ரீ கிருஷ்ணனோடு அவரோடு நேரடியாகவே பேச்சுவார்த்தையும் நடக்கும். அது மட்டுமா, கூட கூடவே வெள்ளை ஒளியும் தென்படும். அதாவது நட்சத்திரங்களுக்கு மத்தியில் விளையாடி கொண்டிருந்தேன். அந்த வெள்ளை ஒளியும் நான் ஒளியை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். இன்னொரு அழகான அனுபவத்தினை நம்மிடம் பகிர்ந்து கொள்ளப் போகின்றார். எனக்கு தனிமை மிகவும் பிடித்தமானதாக இருக்கும். ஒரு நாள் தனிமையில் இருந்தேன் நான். அப்போ ஸ்ரீ கிருஷ்ணனை நினைவு செய்து கொண்டே இருந்தேன். திடீரென்று எனக்கு வெள்ளை ஆடை அணிந்தவனுடைய காட்சி கிடைத்தது. எனக்கு அருகில் வந்து, மகளே, சர்வ தர்மான் பரித்யஜ்ய அப்படி என்றார். அதாவது அனைத்து மத நம்பிக்கைகளையும் தியாகம் செய், சர்வ தர்மான் பரித்யஜ்ய அப்படின்று அந்த வெள்ளை உடையில் இருக்கக்கூடியவர் சொன்னார். பிறகு அனைவரையும் விடுத்து என்னை நினைவு செய்ய அப்படின்னு சொன்னார். இதற்குள் மிக அழகான தங்க வெள்ளை ஒளி எனக்கு தென்பட்டது. அதன் கூடவே ஸ்ரீ கிருஷ்ணனுடைய காட்சியும் எனக்கு கிடைத்தது அப்படின்று பிரம்மகுமாரி திருப்தா சகோதரி நம்மிடம் அழகான அனுபவத்தினை சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அப்போ அந்த ஸ்ரீ கிருஷ்ணனுடைய காட்சி எனக்கு கிடைத்தது. ஆனால் எனக்கோ என் முன்னால் வந்த அந்த